வணக்கம். இன்னைக்கு நாம கீதையோட 8வது அத்தியாயத்திலிருந்து சில முக்கியமான ஸ்லோகங்களை பார்க்க போறோம். எதுக்குன்னா ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அது எப்படி வழிகாட்டுதுன்னு தெரிஞ்சுக்க. நம்ம எண்ணங்கள், மரணம், அப்புறம் மறுபிறப்பு பத்தியெல்லாம் கீதை என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா அலசலாம். இதுக்கு ஆதாரம் கீதையோட அந்த ஸ்லோகங்கள் தான்.
ஆமா, இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, நம்ம ரோஸ்கார் வாழ்க்கை, நம்ம எண்ணம், செயல், அதோட விளைவு, அப்புறம் மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்குதுங்கிறத பத்தி ஒரு தெளிவான பார்வை கிடைக்கும். குறிப்பா உபாசனா யோகா இதுல எவ்ளோ முக்கியம், அது எப்படி நம்மள ஒரு நிலையான சந்தோஷத்துக்கு கூட்டிட்டு போகுதுன்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல நம்மளோட அடிப்படை அமைப்பு பத்தி பேசுவோம். நமக்கு 3 உடம்பு இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? ஸ்தூல உடல், அது அப்பா அம்மா கிட்ட இருந்து வர்றது, மரணத்துல போயிடும். ஆனா சூக்ஷ்ம உடல், காரண உடல்னு ரெண்டு இருக்கே, அது மரணத்துக்கு அப்புறமும் தொடருமா?
ஆமா, சரியா சொன்னீங்க. ஸ்தூல உடவு விட்டுட்டு போனாலும் நம்ம கூட 3 விஷயம் வருது. ஒன்னு பதிவுகள், அதாவது நம்ம நல்ல கெட்ட செயலோட மொத்த விளைவு, அது காரண உடம்புல இருக்கும். ரெண்டாவது நம்ம விருப்ப தேர்வுகள், நம்மளோட லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ், அப்புறம் அறிவு. இது ரெண்டும் சூக்ஷ்ம உடம்புல தொடரும்.
அப்போ இந்த பதிவுகள், விருப்பத் தேர்வுகள் இதெல்லாம் சும்மா நினைவுகள் மாதிரி இல்லையா? அதோட தாக்கம் எப்படி இருக்கும்?
நல்ல கேள்வி. வெறும் நினைவுகள் இல்ல, பதிவுகள் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம அடுத்த பிறவியோட சூழலையே தீர்மானிக்குது. எங்க பொறுப்போம், யார் கூட பழகுவோம், என்ன மாதிரி அனுபவம் கிடைக்கும்னு எல்லாமே. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, நல்லது செஞ்சா அதோட பலன், கெட்டது செஞ்சா அதோட பலன், ரெண்டையும் தனித்தனியா தான் அனுபவிக்கணும். ஒன்னும் இன்னொன்னு கேன்சல் பண்ணாது.
ஓ, அப்படியா? சரி, அப்போ விருப்ப தேர்வுகள் அது எப்படி வேலை செய்யுது? இப்போ ஒருத்தர் தொடர்ந்து காஃபி குடிச்சா அந்த விருப்பம் உருவாகுற மாதிரி தானே?
அதேதான். நம்ம செய்யற செயல்கள் மூலமா சில விஷயங்கள் பிடிக்கும், சிலது பிடிக்காதுன்னு ஆகும். இதுதான் விருப்ப தேர்வுகள், இல்லைன்னா வாசனைகள். நம்ம புலன்கள் உலகத்துல இருக்க பொருட்களை சந்திக்கும் போது இந்த விருப்பங்கள் தான் மனசுல எண்ணங்களை தூண்டும்.
வர்ற எல்லா எண்ணமும் செயலுக்கு போயிடுமா இல்லையே?
இல்ல இல்ல, அங்கதான் அறிவு உள்ள வருது. அந்த எண்ணம் சரியா தப்பா, நமக்கு நல்லதான அறிவு யோசிச்சு ஃபில்டர் பண்ண பிறகுதான் அது ஆசையா மாறும். இந்த ஆசை தான் செயலுக்கு தூண்டும். பாத்தீங்கன்னா இது ஒரு சைக்கிள் மாதிரி. செயல் செஞ்சா விருப்பம் அதிகமாகும். அந்த விருப்பம் எண்ணத்தை தூண்டும், அறிவு ஃபில்டர் பண்ணும், ஆசை வரும், மறுபடியும் செயல்.
செயல்கள் மூலியமா அறிவும் வளரும் இல்லையா? இப்ப படிக்கிறது, கேட்கறது மூலியமா.
உண்மைதான். ஆனா என்ன படிக்கிறோம் கேக்குறோங்கிறத கூட நம்ம விருப்பங்கள் தான் பெரும்பாலும் முடிவு பண்ணுது. அறிவோட வேலை என்னன்னா தேவையில்லாத ஆசை வராம தடுக்கிறது. எது முழுமையான அறிவு? கடவுளை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிறது தான். அந்த அறிவு வந்து எல்லா ஆசையும் அழிச்சிடும்.
பிறவிச் சங்கிலிலிருந்து விடுதலை, அதாவது முக்தி கிடைக்கும். அதனாலதான் இளமையிலேயே இந்த அறிவை தேடணும்னு சொல்றாங்க.
ஆக நாம ஒரு பெரிய சுழற்சிக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கோம். செயல்கள் வந்து பதிவுகள், விருப்பங்கள், அறிவை உருவாக்குது. அது நம்ம சூழல், எண்ணம், ஆசையை முடிவு பண்ணி மறுபடியும் செயலுக்கு கூட்டிட்டு போகுது. இது பிறவி பிறவியா தொடரும்னு சொல்றீங்க. இதுல இருந்து தப்பிக்க வழிதான் உபாசனா யோகாவா?
ஆமா, கீதையோட 8ஆம் அத்தியாயம் அதுக்கு தான் வழிகாட்டுது. உபாசனா யோகாங்கிறது மனச ஒருநிலைப்படுத்தி எண்ணங்களை சரி செஞ்சு செயல்களோட போக்க மாத்தி அந்த முழுமையான அறிவை பெற நம்ம தயார்படுத்துற ஒரு பயிற்சி. இது இப்போ சந்தோஷமா வாழ்றதுக்கும் மரணத்துக்கு அப்புறம் நல்ல நிலையை அடையறதுக்கும் உதவும். ஸ்லோகம் 8.6ல சொல்ற மாதிரி சாகுறப்ப எதை ரொம்ப ஆழமா நினைக்கிறோமோ அந்த நிலையை தான் அடைவோம்.
அப்போ கடைசி நேரத்துல மட்டும் கடவுளை நினைச்சா போதுமா? அது முடியுமா எல்லாராலையும்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸ்லோகம் 8.5 என்ன சொல்லுதுன்னா, மரண நேரத்துல இறைவனை மட்டும் நினைக்கிறவங்க அவரோட நிலைய அடையறாங்க, அதுல சந்தேகமே இல்லைன்னு சொல்லுது. ஆனா அது அவ்ளோ சுலபம் இல்ல. அதனாலதான் அடுத்த ஸ்லோகம் 8.7 சொல்லுது, எப்பவும் வாழ்நாள் முழுக்க என்னையே நினைச்சிட்டு உன் கடமைய செய், மனசையும் புத்தியும் என்கிட்ட வச்சா கண்டிப்பா என்ன அடைவேன்னு. கடைசி நேர எண்ணங்கிறது நம்ம வாழ்நாள் முழுக்க என்ன பழக்கப்படுத்திக்கிட்டோமோ, எதை சிந்திச்சோமோ அதோட வெளிப்பாடுதான்.
சரி, அப்போ வாழ்க்கை முழுக்க இறைவனை நினைக்கிற அந்த பயிற்சி, அதாவது உபாசனா யோகா, அது எப்படி செய்யறதுன்னு கீதை சொல்லுதா?
நிச்சயமா. சுலோகம் 8.8 சொல்லுது, விடாம தியானம் செஞ்சு மனசு அலையாம பரம்பொருளை நினைக்கிறவங்க அந்த தெய்வீக நிலைய அடையறாங்கன்னு. இதுக்கு சில வழிகளையும் சுலோகம் 8.12, 8.13 சொல்லுது. புலன்களை அடக்குறது, மனசை இதயத்துல நிறுத்துறது, பிராணனை புருவ நடுவுலையோ உச்சந்தலையிலையோ நிறுத்துறது, ஓம் மந்திரம் சொல்லி இறைவனை தியானிக்கிறது, இப்படி.
அப்புறம் 8.14ல இப்படி வேற எங்கேயும் கவனம் சிதறாம தன்னை நினைக்கிறவங்களுக்கு அவர் சுலபமா கிடைப்பார்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, ஆனா இதுக்கு உண்மையான ஆர்வம் வேணும். எதுக்காக இதை செய்யறோம்னு புரியணும், தர்மத்தோட வாழணும். இது மூணும் முக்கியம்.
இந்த உபாசனா யோகாவோட கடைசி இலக்கு என்ன?
ஸ்லோகம் 8.15 ரொம்ப தெளிவா சொல்லுது. என்னை அடைஞ்ச மகாத்மாக்கள் துக்கம் நிறைஞ்ச நிலையற்ற இந்த உலகத்துக்கு மறுபடியும் பொறக்க மாட்டாங்க. அவங்க முக்தி அடைஞ்சிட்டாங்க. அடுத்த ஸ்லோகம் 8.16 இன்னும் ஆழமா, பிரம்மலோகம் வரைக்கும் எல்லா உலகமும் பிறப்பு இறப்புக்கு உட்பட்டதுதான். ஆனா இறைவனை அடைஞ்சவங்களுக்கு மறுபிறப்பே கிடையாதுன்னு சொல்லுது. அதுதான் நிரந்தர விடுதலை.
ஓகே, அப்போ சுருக்கமா சொல்லணும்னா தர்மப்படி வாழ்ந்து தேவைப்பட்டா கடவுள்கிட்ட சரணடைஞ்சு நல்ல பதிவுகளை சேர்க்கணும். அப்போ உபாசனா யோகா செய்ய தகுதியும் வாய்ப்பும் வரும். அதனால பக்தி அதிகமாகி விருப்பங்கள் மாறி அறிவு வளர்ந்து சரியான ஆசைகளை தேர்ந்தெடுத்து கடவுளை நோக்கி வேகமா போக முடியும். கடைசியா முழுமையான அறிவு கிடைச்சு நிலையான சந்தோஷம், அதாவது முக்தி கிடைக்கும். இதுதான் பாதை.
அருமையா தொகுத்தீங்க. ஆமா, நம்ம ஒவ்வொரு எண்ணமும் செயலும் இப்ப இருக்க வாழ்க்கைய மட்டும் இல்ல, மரணத்துக்கு அப்புறம் அடுத்தடுத்த பிறவிகளையும் தீர்மானிக்குதுங்கிறத இந்த ஸ்லோகங்கள் புரிய வைக்குது. அந்த பயணத்தை நல்லபடியாக்கி கடைசி இலக்கான இறைவனை அடைய உபாசனா யோகா ஒரு அருமையான கருவி.
நீங்க இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்க மனசுல அதிகமா என்ன ஓடிட்டு இருக்குங்கிறது உங்க எதிர்காலத்தை எவ்வளோ ஆழமா பாதிக்கும்னு இப்போ புரியுது இல்லையா? உங்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க தினமும் செய்யறதும் நினைக்கிறதும் நீங்க உண்மையா அடைய விரும்புற நீண்டகால இலக்குகளோட எந்த அளவுக்கு பொருந்தி போகுது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இது உங்க தேடலுக்கு ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம்.